Tamil Nadu முழுவதும் காந்தி ஜெயந்தியையொட்டி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றியதைத் தொடர்ந்து nagapattinam மாவட்டம் தெத்தி ஊராட்சியில் உள்ள கிராம சேவை மையத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். tamilnadu முழுவதும் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆண்டுக்கு ஆறு கூட்டங்கள் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அதேபோல் சிறப்பு கூட்டங்களும் நடத்தப்படும். கிராம மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வதற்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு பொதுமக்களிடம் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்த போது, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கிராம சபா கூட்டங்கள் நடத்தப்பட்டு கிராம மக்களுக்கு அரசின் மூலம் மேற்கொள்ளப்படும் அனைத்து திட்டங்கள் குறித்து விளக்கி விவாதம் செய்து கருத்தறியும் கூட்டமாக நடைபெற்று வருகிறது. குடியரசு தினம், மே தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி ஆகிய தேசிய தினங்களில் கட்டாயமாக கிராம சபா கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இது தவிர அரசினால் அறிவிக்கப்படும் திட்டங்கள் குறித்து விவாதித்து ஒப்புதல் பெறுவதற்கு சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கிராம சபை கூட்டத்தில் மக்களுக்கு எல்லா விஷயங்களும் தெளிவாக தெரியப்படுத்தி கிராமத்தை ஆக்கப்பூர்வமாக கொண்டு செல்வதே இக்கூட்டமாகும். இதுவரை நாம் அடைந்திருக்கின்ற பயன் மேலும் பயன்பெற இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இக்கூட்டத்தின் முக்கிய நோக்கம் நமக்கு தேவையான திட்டங்கள் என்ன என்பதை முதலில் பொதுமக்களாகிய நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இக்கூட்டத்தை பொறுத்தவரை மக்களே மக்களுக்கு தேவையான விஷயங்களை தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மூலமாக செயல்படுத்திக் கொள்வது ஒரு சிறந்த வாய்ப்பு என தெரிவித்தார். இந்நிகழ்வில் அரசு துறை அலுவலர்கள், கிராம நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரசு உயர் அலுவலர்களே, கிராம சபை கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்துள்ள மதிப்பிற்குரிய பொதுமக்களே, பத்திரிகை முதுகெலும்பா இருக்கிறது கிராமங்கள் தான். அதனாலதான் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த திட்டங்கள் தான் தமிழ்நாட்டின் கிராம ஊராட்சிகளோட மேம்பாட்டுக்கு அடிப்படை. அதனாலதான் நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ தொடர்ந்து கிராம சபை கூட்டங்கள்ல பங்கெடுத்தேன். இதை சாத்தியப்படுத்திய மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையினுடைய அமைச்சர் முனைவர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கும் அதிகாரிகளுக்கு நம்ம ஜனநாயக அமைப்போட அடித்தளமான கிராமங்களை உயர்த்த பணியாற்றி வரும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு அலுவலர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
என்றைக்கும் மக்களோட மக்களா இருந்து பணியாற்றக்கூடிய இந்த எண்ணத்தை நமக்குள்ள விதைச்சவர் தமிழ்நாட்டின் தலைமகனான பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்களை நேசி அவர்களுக்கு சேவை செய்யணும் நமக்கு கட்டளையிட்டு நம்மை எல்லாம் ஆளாக்கியவர். பேரறிஞர் அண்ணா காட்டிய பாதையில தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம் போன்ற உயர்ந்த லட்சியங்களை செயல்படுத்துறத நோக்கமாக கொண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகளை பெண்களோட முன்னேற்றத்தையும் சாத்தியப்படுத்தின மாபெரும் திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்கள் திட்டம். உங்கள நிறைய பேர் சுய உதவி குழுக்களால பயனடைஞ்சிருப்பீங்க. துணை முதலமைச்சராக இருந்தப்போ நானே பல மணி நேரம் மேடைகளில் நின்று சுழல்நிதி வழங்கியிருக்கிறேன். பஸ்ல போறீங்களா, அந்த விடியல் பயண திட்டம் பெண்கள் முன்னேற்றத்துல எவ்வளவு பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்க. நீங்க காலையில சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு அவசர அவசரமா கிளம்புவீங்க. சுகாதாரம் தான் அடிப்படை. மருத்துவ அலுவலர்களும் ஊராட்சி நிர்வாகமும் ஒருங்கிணைந்து செயல்பட்டா யாருக்கும் அலட்சியம் இருக்கக்கூடாது. அடுத்து புவி வெப்பமடைதல் உங்களுக்கே நல்லா தெரியும். அதுக்கு சரியான அளவுக்கு மழை பெய்யறதில்லை. இதுக்கு காரணம் காலநிலை மாற்றம். இது பற்றிய விழிப்புணர்வும் கிராம மக்கள் கிட்ட கிராமத்தின் வலிமைதான் மாநிலத்தின் வலிமைன்னு நம்ம செயல்பாடுகளால நிரூபிச்சு காட்டு.
வீட்டில் குடியிருக்கேன். என் வீடு வந்து மழையினால பாதிக்கப்பட்டு முழுமையாக பழுதடைஞ்சிருக்கு. அதை வந்து பார்த்துட்டு சிறு பழுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேலே உள்ள சீலிங்கெல்லாம் உடஞ்சி உழுவுற மாதிரி இருக்கு.
சுனாமி சுனாமி விடாது.
பண்ணி போடுறதுக்கு வந்து எனக்கு முழு பழுது உள்ள தொகையை கொடுக்கணும். ஒரு லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க. அதை வச்சு அந்த இதில் இருந்து செய்ய முடியாது. என் வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்க, சின்ன பசங்க. மழை காலங்களில் ஏதாவது ஒன்று இடிஞ்சு விழுது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆனால்.
இப்ராஹிம் மேடம் கொஞ்சம் பார்வை செய்ய சொல்றேன் நானு.
ஆ ஓகேயா.
சரிங்களா? வீடியோ நோட் பண்ணுங்க. இல்ல செக் பண்ணிட்டு my C இப்போ ஒழுங்கா.
ஏன்னா வரக்கூடியது.
நான் இருந்ததுக்கான அத்தாட்சி எல்லாமே இருக்குது. வீட்டு வரி மட்டும் மாற்றி கொடுக்க சொல்கிறேன். டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்கங்கிறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட காசு கிடையாது.
வானவன் மகாதேவி மேடத்துல சொல்லிட்டா நீ பாப்பாங்க. நான் என்ன சொல்றேன், இதை மட்டும் நான் ஒரு ஒரு வீடா ஒரு ஒரு ஊரா சொல்றதை விட ஒரு சிறப்பு கவனம் எடுத்து மறுபடியும் கொஞ்சம் ஆய்வு பண்ணுங்க. ஏன்னா முதலமைச்சர் சுனாமி வீடு பழுதடைஞ்சா பணம் கொடுக்க சொல்லிட்டாரு, ஆனா இவங்க உள்ளவங்க கிடைக்கிறதுக்கு வழிவகைகளை செய்யலைங்கிற நிலை இல்லாம அதை முழுமையா எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு பாருங்க.
வேலை பார்த்து தரமா இருக்கிற வீட்டுக்கு நான் சொல்லலை, உடைஞ்சி தண்ணி ஊத்துற வீட்டுக்கு தான் சொல்றேன். ஒரு அம்மா படத்தை கூட காட்டுது, ஏணிப்படியே உடைஞ்சி தொங்குது, ஜன்னல்ல தண்ணி ஊத்துது. அந்த வீட்டுக்கு வெறும் அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தி ஐயாயிரம். பக்காவா இருக்கிற வீட்டுக்கு. அப்ப அங்க போறவங்களை ஏதோ சரி பண்ணி ஏதோ பண்ணிட்டா அதுல தப்பு வந்துடும். அந்த தவறு நடந்துடக்கூடாது. நம்முடைய நாகை மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனை ரோடு, இந்த டிரைனேஜ், இந்த வீட்டு பிரச்சனை, இது எல்லாமே முக்கியமா கவனிச்சு அதை சரி செஞ்சிட்டீங்கன்னா திட்டம் எதுக்காக வந்ததோ அந்த திட்டம் சிறப்பா முடிக்க முடியுங்கிற நம்பிக்கையோட நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இந்த தெத்தில வந்து சுனாமி வீட்டுல குடியிருக்கிறவங்க எல்லாமே நாகூர் நாகப்பட்டினத்துல குடி வாழ்ந்தவங்க தான். சுனாமிக்கு பிறகுதான்.
இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற்று கொண்டுள்ளது. இதுல முக்கியமான ஒரு மூணு மூணு டு நாலு பாயிண்ட் தான் உங்களிடம் வந்து ஸ்பெஷல் உங்க ஸ்பெஷல் அட்டென்ஷனை கவனத்தை ஈர்க்கிறதுக்கு பேச விரும்புகிறேன். ஒன்று வந்து இன்றைய கிராம சபை சபையில் வந்து நிறைவேற்றப்பட்டுள்ள பொருள் ரெண்டு, அதாவது இழிவுபடுத்தும் பொருள் தரும் ஜாதி பெயர்கள். இந்த மாதிரி டிரோகேட்டரியான காஸ்ட் நேம்ஸ் வந்து பல தெருக்களிலும் பல குளங்களிலும் எல்லாம் இருக்கிறது. அதே வந்து நம்ம மாண்பு முதலமைச்சர் வந்து முன்னாடியே வந்து இந்த காலனி என்கிற பெயரை வந்து நம்ம மாற்றணும் என்கிற ஒரு உத்தரவை போட்டு நம்ம அது ஊர ஐ மீன் நகர்ப்புறங்கள் எல்லாம் இந்த காலனிஸ் நிறைய இருந்தது. ஆதிதிராவிடர் குடியிருப்புகளை பலதும் வந்து காலனி என்கிற ஒரு பேரில் வந்து அந்த பேர் இருந்தது. அதையெல்லாம் நம்ம அகற்றிட்டோம். ஸோ அதே போல் நிறைய இப்போ நம்ம ரெவன்யூ ரெக்கார்ட்ஸில் பார்த்தோம்னா நிறைய குளங்கள், நிறைய ஆணை பிறப்பித்து அதெல்லாம் இன்றைய நாளோட இன்னைக்கு அதெல்லாம் இன்றைக்கு இன்றைய நாள் வந்து அதுக்கெல்லாம் கடைசி நாள் மாதிரி அதெல்லாம் வந்து நம்ம அழிச்சிடணும். அதே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறோம். அப்போ உங்கள் கவனத்துக்கு இதே மாதிரி எங்கேயாவது ப்ராக்டிஸ் இருந்து இருந்துச்சுன்னா அதை தயவு செஞ்சு உங்கள் ஊராட்சி செயலர், வில்லேஜ் செக்ரட்டரி கிட்டேயோ டெபுட்டி பிடிஓ கிட்டேயோ நீங்கள் அவர் நாலேஜில் கொண்டு போய் இதை வந்து நம்ம ஒழி ஒழிப்பதற்கு எல்லா முயற்சிகளும் நம்ம தொடர்ந்து எடுப்போம். ரெண்டாவது விஷயம், நமக்கு இப்போது வடகிழக்கு பருவமழை வரப்போகுது. இப்போது சுனாமி வீடை பற்றி சொன்னாங்க. சுனாமி வீடு வந்து நம்ம பல வாட்டி deputy C M sir, C M sir எல்லாம் வரும்போது நம்ம பல வாட்டி நம்ம வலியுறுத்தி நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணி நம்ம கேட்டு வாங்கினது. இப்போ மீன் வளர்ச்சி கழகத்தின் தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி குறிப்பாக ஒரு மூணு கிராமங்கள் வந்து அந்த கணக்கெடுப்பை பற்றி கணக்கு கணக்கெடுப்பு வந்து இன்னும் சரியான முறையில் நட நடைபெறணும் என்று என்று முறையில் இருந்துச்சுன்னா, ஏதாவது லைக் கூரை ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா, ஏதாவது லீக் வர மாதிரி எவ்வளோ சூழ்நிலை இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக வந்து அந்த டெப்யூட்டி பிடிஓஸோ தாசில்தார்ஸ் எல்லாம் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் பக்கத்தில் உள்ள அங்கன்வாடி இல்லைன்னா ஸ்கூல்ஸ் இல்லைன்னா கல்யாண மண்டபத்தில் வந்து அந்த அந்த மழை பெய்யக்கூடிய ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து தங்க தங்குறதுக்கு அனைத்து கோஆப்ரேஷன் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு தே அப்போ உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகள், சாப்பாடு வசதிகள், கழிப்பறை வசதிகள், தூங்குறதுக்குள்ள வசதிகள் எல்லாம் வந்து செய்து கொடுக்கப்படும். அப்போ வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம், நம்ம வட்டாட்சியர், நம்ம வருவாய் நிர்வாகம் மற்றும் ஆர்டி டிபார்ட்மெண்ட் வந்து உங்களை உங்களிடம் இதை பற்றி பேச வரும்பொழுது தேவையான அனைத்து கோஆப்ரேஷனும் அனைத்து ஒத்துழைப்பும் உங்களிடம் உங்கள் சைடிலிருந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்ற இந்த டெங்கி காய்ச்சலில் வந்து இப்போ மழை பெய்யும் பொழுது என்ன ஆகிடும்னா பல இடங்களிலும் இந்த தண்ணி தேங்கி நிற்கும். இந்த கொசு, இந்த டெங்கி காய்ச்சலை வந்து பரவக்கூடிய அந்த இடிசிஜிப்டி என்கிற ஒரு கொசு வந்து நல்ல சுத்தமான தண்ணியில் தான் அதோட இது இதாக உருவாகும், முட்டை ஐ மீன் அந்த எக்ஸ் வந்து லே பண்ணுறது. ஸோ அதனால் அது அது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் சுற்றி, உங்கள் வீட்டுக்குள்ளேயோ உங்கள் வீடு சுற்றியோ எங்கேயும் வந்து தண்ணி தேங்கி நிற்காத அளவுக்கு நீங்கள் சுத்தம் செய்து, ஒரு சின்ன டம்ளர் கூட ஓப்பனாக இருந்துச்சுன்னா அதில் வந்து மழை பெஞ்சு தண்ணி தேங்கி அதிலும் வந்து கொசு உற்பத்தியாகி இந்த டெங்கி காய்ச்சல் வந்து பரவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.